அவர் மூச்சு விடுறதே அதான், விஜயனா விஜயனா விஜயனா, அவர் தளபதி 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 நினைச்சுன்னா மூச்சே விடுவார் போல இருக்கு. அவர் ஒரு அசட்டுங்க, அப்படி கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு விசுவாசி கிடைக்கவே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு, நான் பார்த்த வரைக்கும். அவ்வளோ ஒரு அவர் உலகமே அவர் தாங்க. மகள், மனைவி, மத்தவங்களாம் கூட செகண்டரி தான். மொத்த உலகம் விஜயனா தான் அவரு. கடவுள், சாமி, சாமி, விஜயனா, விஜயனா சாமி, இதை தவிர்த்து அவர் வேற உலகத்திலேயே இல்லை. அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, இது வரைக்கும் நான் பதினஞ்சு வாட்டிக்கு மேல போய் பார்த்துட்டேன் பொதுச் செயலாளரை, எதுவுமே நடக்கல. பதினஞ்சு வாட்டி பார்க்க முடியுதுல ஒரு பொதுச் செயலாளர். அப்ப அவ்வளவு ஈஸி ஆக்சஸ்ல இருக்காருல்ல. உண்மையா இருந்தா ஒத்துக்கிறோம். நான் சொன்னேன், அவர் பேசல நான் சொல்லவே இல்லை, ஏஐ நான் சொல்ல, எப்போ நடந்தது. தலைவனே அவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு தான் வந்திருக்கான் உள்ள. அப்ப நம்மளும் அப்படிதான் இருக்கணும் போது பொறுமை காருங்க. நான் வந்து பத்து வருஷம் வேலை செஞ்சேன் எதுவுமே எதிர்பார்க்காம தளபதிக்காக. ஆனா இப்ப வந்து ஏன் சொல்றீங்க, வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு உங்களை ட்ரால் பண்றாங்க, இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க, பப்ளிக் கிட்ட உங்களுக்கு கெட்ட பேர் வருதுன்னு தயவுசெய்து சொல்லலாம், வேலையா பார்ப்போம்ப்பா, யார வேணா யார வேணா சொல்றோம், நமக்கு என்ன. காந்திக்கு நேரு, காமராஜருக்கு ஒரு கக்கன், ஆஹ் மோடிக்கு ஒரு அமித்ஷா, அந்த மாதிரி விஜயனாக்கு ஒரு புசியண்ணான்னு நான் பாக்குறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
தவெக முதலாம் ஆண்டு விழாவை பார்த்தோம், நிர்வாகிகள் பட்டியலை பார்த்தோம். ஒவ்வொரு நாளுமே வந்து ஏதாவது ஒரு செய்தியில தவெக தவறாம இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. பாசிட்டிவா இருந்தா பரவாயில்ல, சில நேரங்களில் நெகட்டிவான செய்திகளும் வருது. நேத்து பார்க்கும்போது தேனியை சேர்ந்த ஒரு நிர்வாகி, நான் கட்சிக்காக பல வருஷம் உழைச்சிருக்கேன், விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும்போதுல இருந்தே உழைச்சிட்டு இருக்கேன், ஆனா இப்போ வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு பதவிகள் கொடுக்குறாங்க, என் மேல தவறான புகார்களை கொடுக்குறாங்க, நான் இதை என்ன கொண்டு போய் சொன்னாலுமே வந்து புசி ஆனந்தனும் இதை கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. பட் விஜய் மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு, நான் கட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் நான் விஜய் சாருக்காக உழைச்சிட்டே இருப்பேன்னு சொல்றாங்க. அப்ப எங்க தப்பு நடக்குது? பாசிட்டிவான செய்திகள் ஒரு பக்கம் வர அதே நேரத்துல நெகட்டிவாகவும் வந்துகிட்டே இருக்கு.
இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் தாவேக்காக்கு விஜயண்ணாவுக்கும் புசியானந்தன் அண்ணனுக்கும் தமிழ்நாடு கட்சி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ள வரேன். பிரச்சனைகள் எல்லா கட்சியிலையுமே இருக்கும், சரிங்களா? எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிற கட்சியான திமுக சரி, ஐம்பது வருஷம் இருக்கிற அதிமுக சரி, இன்னும் கட்டமைச்சிட்டு தான் இருக்காங்க. கட்டமைப்பை வலுப்படுத்தணும் வலுப்படுத்தணும் வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. அதனால ஒரு குழந்தை இப்போ ஏந்து நிற்கும் ஒரு வருஷத்துல, கீழே உழும் திருப்பி ஏந்து நிற்கும், அந்த மாதிரி தான். ஸோ அதனால இதை நான் வந்து குட்டி குட்டி பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும், நான் விசாரித்த வரைக்கும், நான் ஓப்பனாகவே உண்மையை இந்த வாட்டி சொல்கிறேன் பிரதர்.
ம்
நான் இது அண்ணா வந்து திட்டினாலும் பரவாயில்ல, இதை நான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா ஒரு மனுஷனை ஓரளவுக்கு டேமேஜ் பண்ணலாம். எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆளை வந்து கரங்கட்டி வச்சு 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 செய்றீங்க, அதில் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. ஆனந்தனோட நான் நாலு வருஷமா பழகிட்டு இருக்கேன். தம்பி மாதிரி என்னை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு காஃபி டீ கூட குடிக்காத ஒரு தங்கமான மனுஷன். காஃபி டீ குடிக்கலன்றதுனால அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் அவர் குடிகாரன்ற ஒரு வீடியோ வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள். கடவுள் பக்தி அளவுக்கு அதிகமான உள்ளவர். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து இருபது மணி நேரம் வேலை செய்யறாரு.
காத்தால ஏழு மணிக்கு ஆரம்பிச்சாரு அப்படின்னா வேலையை எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போய் தொடங்கினார்னா பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் முடி பார்த்துட்டு கட்சி ஆஃபீஸில் ஆட்களை பார்த்துட்டு ஒரு மணிக்கு மேலே போயிட்டு WhatsApp இல் வந்த எல்லா பசங்களும் ரிட்டர்ன் கொடுத்துட்டு மூன்றரை மணிக்கு போய் படுக்கிறார். மூணு மூன்றரை மணிக்கு. இதனால் ப்ரூவே பண்ண முடியும். படுத்துட்டு திருப்பி காத்தால ஆறு மணிக்கு எழுந்துக்கிட்டு போறாரு. இதுவும் சில காத்தால ஏன்னா வந்து விஜய்னா பார்க்கறதா இருந்தால் ஒம்பது மணிக்குனா எட்டு மணிக்கு கிளம்பி ஒரு ஒம்பது மணி, ஏன்னா விஜய்னா ஒம்பதுனா கரெக்டாக எட்டு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இருப்பார். அவ்வளோ பர்ஃபெக்ஷன் அவர். அதுக்கு முன்னாடியே சாருக்காக வரணும் நிற்கணுன்றதுக்காக பார்த்து பார்த்து செய்கிற ஒரு மனுஷன். எத்தனை பேருக்கு இந்த உண்மைகள் தெரியும்னு தெரியாது. அதிர்ந்து கூட பேச மாட்டார். எந்த ஒரு குட்டி ஆட்டிடியூடும் கிடையாது. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் இன்னைக்கு மோஸ்ட் வாண்டட் மேன். விஜயநாக் ஈக்குவலாக அவரை பார்க்கக்கூடிய இடத்துல கோடான கோடி ரசிகர்கள், தொண்டர்கள், கட்சி இருந்தாலும் அனைவரையும் அரவணைச்சு சார் அத்தனை வேலையை முடிச்சுட்டு பன்னெண்டரை மணிக்கு ஒரு கட்சிக்காரன் வந்து நின்றுட்டு செல்ஃபி கேட்பான் சார், சாதாரண சரி எடுத்துங்க அப்படின்னு எடுக்கிறாரு. அவ்வளோ தெய்வ பக்தி உள்ளாள். இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல என்ன புஷ் ஆயிடுச்சு இன்னைக்கு. இவ்வளோ நாள் எதுவும் சொல்லாமல் இருந்ததுன்னா நான் சொல்றேன் ஓப்பனாவே. கட்சிக்காரங்க வருவாங்க, பொன்னாடை எடுத்துட்டு வருவாங்க. அந்த பொன்னாடி அவனுக்கே போத்துவார். அந்த பொன்னாடி அவனுக்கே போட்டுவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து வடசென்னை வந்து பழங்கள் ஸ்வீட் எல்லாம் கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் எதுவுமே எடுத்துட்டு போனதில்லை. அந்த வடசென்னை கொடுத்ததை அப்படியே வாங்கி வச்சுட்டு அதை அப்படியே விருதுநகருக்கு கொடுத்துருவாரு. திருச்சி பையன் வந்து கொடுத்ததை அப்படியே தூக்கி வந்து கோயம்புத்தூருக்கு கொடுத்துருவாரு. இப்படியே எல்லாருக்கும் பிரிச்சு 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 எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. என்ன அந்த அளவுக்கு இவ்வளோ சொல்லணும். நான் மாநாடு நடந்துச்சு இல்லை, இருபத்தி ஒரு நாள் உப்பு இல்லாம விரதம் இருந்த மனுஷன். நடக்கணும், கரெக்டா நடக்கணும்னு காலில் செருப்பு போடல. அங்காளம்மனுக்கு அவர் வேண்டிக்கிட்டு காலில் செருப்பு போடாம இருபத்தோரு நாள் நடந்து உப்பு இல்லாம ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா நடக்கணும்னு வேண்டிட்டு மனுஷன். அவ்வளோ அதாவது இவங்க சொல்ற ஒன்னொன்னு நான் கேட்கும்போது எனக்கு வந்து என்னடா இப்படி இருக்குன்னு அண்ணன் போய், அண்ணா என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, ஒரு மறுப்பாது கொடுங்கண்ணே, இவ்வளோ உங்களை ட்ரால் பண்றாங்க, இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க, பப்ளிக் கிட்ட உங்களுக்கு கெட்ட பேர் வருதுண்ணே, தயவுசெய்து சொல்லலாம் நம்ம வேலையை பார்ப்போம்ப்பா, யாரை வேணா யாரை வேணா சொல்லுவோம், நமக்கு என்ன, தளபதி என்ன சொல்லியிருக்காரு அதை நான் செய்யறேன், அவ்வளவுதான். அவரு என் மேல நம்பிக்கையா இருக்காருல்ல, எனக்கு அது போதும். அப்படி போறாரு. ஆனா ஏன் தொடர்ந்து தொடர்ந்து இதை பண்றீங்கன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு கருத்தியல் பிரச்சனை இருக்கா மோதுங்க, உங்களுக்கு கொள்கையில பிரச்சனை இருக்கா மோதுங்க, ஏதாவது ஒண்ணு உண்மை இருக்கா? எல்லாத்தையுமே ஃபேக் பண்ணி ஃபேக் பண்ணி இது பண்றீங்க. அவரு நான் பார்த்த வரைக்கும் ஒரு ரொம்ப தங்கமான ஒரு குழந்தைத்தனமான மனுஷன், கொஞ்சம் சென்சிட்டிவ், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவர் உண்டு அவர் வேலை உண்டு, எதுவா இருந்தாலும் அவர் உலகம் தளபதி தாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லிட்டாங்க, நடுவுல ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆஹ் bussy anand அண்ணன் bussy anand வந்து ஆஹ் த விஜயை அதாவது வந்து ஓவர்டேக் பண்றாரு, கிட்டத்தட்ட கட்சியே தன் கைக்குள் கொண்டு வரதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆஹ் விஜய்க்கு வந்து என்ன கொடுக்குற பா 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 எதுமோ சொல்லி அந்த மாதிரிலாம் என்னமோ போட்டு என்னமோ இஷ்டத்துக்கு போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதுல ஒரு point point zero zero percent கூட உண்மை இல்லாம இவ்வளோ தங்கமான நேர்மையான ஒரு விஜயனாக்கு கிடைச்ச ஒரு விசுவாசமான இந்த அளவுக்கு ஒரு விஜயநாக்கு இப்படி ஒரு மனுஷன் கிடைப்பாரான்னு தெரியாது. அப்படி ஒரு விசுவாசத்தின் உச்சத்தின் உச்சமாக அவ்வளோ ஒரு தெய்வ பக்தியோட எல்லாத்துலயுமே அவர்கிட்ட எந்த ஒரு இது குறை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர்கிட்ட எதுவுமே கிடையாத ஒரு மனுஷன் கிட்ட கொஞ்சம் கோவப்படுவார், அது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது மனித இயல்பு. நான் கோவம் இருக்கிற இடத்தெல்லாம் குணம் இருக்கும். அடுத்த நிமிஷம் அவனை கூப்பிட்டு வச்சு அப்படி பாராட்டுவார். அவனை வந்து அவன் பையனா பாக்குறாரு, தம்பியா பாக்குறாரு கட்சிகளை, அதையுமே ட்ரால் பண்ணி அதையும் அசிங்கப்படுத்தி என்ன இப்படி ஒரு விஷயத்தை ஏன் கொண்டு வராங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. நான் சொல்றது நூறு சதவீதம் உண்மை.
இப்ப வெளியில இருக்கவங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி அவரை குறை சொன்னாங்க
இப்ப நீங்க சொல்றீங்க ஜாதி பாக்குறாரு, இப்ப வருது இப்ப இல்ல இல்ல
இல்ல, நான் சொல்லல, உங்க கட்சியில இருக்கிற ஒருத்தரே சொல்றாங்க, தாவேக்கால இருக்க ஒரு நிர்வாகி சொல்றாங்க.
இல்ல அதுதான் அதோட அதிருப்தியோட வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கு. நான் வந்து பத்து வருஷம் வேலை செஞ்சேன் எதுவுமே எதிர்பார்க்காம தளபதிக்காக. ஆனா இப்ப வந்து ஏன் சொல்றீங்க, வெயிட் பண்ணுங்க சார். நான் சொல்றேன் சார், இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா இந்த மாதிரி மாவட்ட பிரச்சனை நடந்துச்சுன்னு, ஏன் ஒரு வருஷம் ஆச்சு, ஏன் அறிவிக்க ஒரு வருஷம் ஆச்சு? மற்ற கட்சியெல்லாம் உடனே உடனே அறிவிச்சிட்டாங்க. ஏன் வந்து புதுசா ஆரம்பிச்ச பல கட்சிகள் உடனே அறிவிச்சிட்டாங்க, அவங்களுக்கு ஏன் ஒரு வருஷம் ஆகுது? காரணம் என்னன்னா அவர்கள் வேலை செஞ்சது எல்லாத்தையும் ஒரு பிடிஎஃபா ரெடி பண்ணி அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். அதை எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரோடதையும் ஒவ்வொருத்தரோடதையும் இருக்கிற அத்தனை பேருக்கு சார்.
கோத்ரூ பண்றதுன்னா யார் இதை பண்ணுவாங்க?
அதான் அவங்க டீம், ஆனந்த் அண்ணன்ல இருந்து ஆனந்த் அண்ணன் ஒரு டீம் வச்சிருக்காரு. அவங்க எல்லாம் உட்காந்து பார்த்து செக் பண்ணி எத்தனை வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் எப்படி இருந்திருக்கான், ரசிகர் மன்றமா இருக்கும்போது இவன் என்ன பண்ணான், மக்கள் இயக்கமா இருக்கும்போது என்ன பண்ணிருக்கான், கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணான், கட்சிக்கு முன்னாடி எப்படி, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பண்ணிருக்கானா, கட்சிக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிருக்கானா. சோ அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, நேத்திக்கு ஒரு ஆட்டோக்காரர் மாவட்ட செயலாளர் இருக்காருல்ல, எப்படி கொடுத்தாங்க? அப்ப அதை பத்தி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நடந்துச்சா இல்லையா? நேற்றுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் ஆட்டோ ஓட்டுற ஒரு மாவட்ட மாவட்ட செயலாளராக உட்காத்தி வச்சிருக்காங்க, அதை பத்தி யாரும் பேசல. எங்கேயோ ஒரு இடத்துல. அப்போ ஒன்னொன்னு தகுதி பார்த்துட்டு எடுத்துட்டு அந்த இடத்துல அந்த டீமை வர வச்சு அந்த மாவட்டத்துல இருக்கிற முக்கிய நபர்கள் எல்லாரையும் செயற்குழு, அந்த மாவட்டத்துக்கு ஒரு செயற்குழு இருக்கு, இயக்கமா இருக்கும் போதே அவங்கள வர வச்சு, இந்த பாருப்பா ஜெய் காமேஷ் ரெண்டு பேர் நிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் தகுதிக்கு வந்துட்டாங்க, இதுல யார் நீங்க செலக்ட் பண்றீங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு குட்டி கருத்து கேட்டு ஒரு ஓட்டு ஓட்டெடுப்புன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு கருத்து கணிப்பு கேட்டுட்டு ஓகே ஜெய் தான் கரெக்ட் மாவட்ட செயலாளர், ஓகே ஜெய் மாவட்ட செயலாளர் இருப்பார், காமேஷ் மாநில சாரி மாவட்ட இணை செயலாளராக இருப்பார். இப்படிதான் ஒன்னு ஒண்ணு ஒன்னு ஒண்ணு பார்த்து பண்றாங்க. இதுல ஒன்னு ரெண்டு தவறு இருந்திருக்கலாம். ஆனா பல பேர் எப்படி இருக்காங்கன்னா, நான் நினைச்சது எனக்கு கிடைக்கல, உடனே தம்பி நீ வந்து இதுக்கு வந்து மாவட்ட செயலாளர் வந்துட்டார், நீ துணை செயலாளர் வரணும், இல்லை இளைஞர், அதெல்லாம் முடியாது, எனக்கு அதுதான் வேணும், அவனுக்கு கொடுத்தா எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேன். இந்த ஈகோ கிளாஷ் இருக்குது இல்ல, அவன் மேல இருக்க அந்த ஈகோ கிளாஷா இருக்கட்டும், இதை வந்து திரிக்கிறது, இதை வந்து கொண்டு வந்து மீடியால சொல்றது, இதை மாத்தி பேசுறது, இந்த மாதிரி மாத்தியோ அது உண்மையை வாட்டர். சார் அரசியலுக்கு வரீங்கன்னா சேவை செய்யற மனப்பான்மை வேணும். நம்மளாம் என்ன சார் தூக்கி போட்டோம்? ஒரு மனுஷன் அவ்வளோ பெரிய விஷயத்தை தூக்கி போட்டு அரசியலுக்கு வரான், அதை விட நம்ம ஜாஸ்தி செஞ்சுட்டாங்களா இங்க இருக்கிற இவங்கெல்லாம்? அவனால முடிஞ்சது செஞ்சிருக்கான், நான் இல்லைன்னு சொல்ல. நான் வீட்டை வித்தேன், ஆட்டோ வித்தேன், ஆட்டோ வித்தேன், நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல.
இல்ல தலைவனே அவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு தான் வந்திருக்கான் உள்ள. அப்ப நம்மளும் அப்படிதான் இருக்கணும் போது பொறுமை காருங்க. அவர் அதே சொல்ல, தம்பி கொஞ்சம் பொறுமையா இருங்க, பார்ப்போம் பண்ணுவோன்ற. ஆனா அந்த ஒரு ஈகோ கிளாஷ்லயும் அந்த கோபத்துலயும் என்ன பண்றாங்க, ஒரு அவுட் பர்ஸ்டா வெளில வந்து சொல்றாங்க. இதுதான் அரசியல் பக்குவத்தன்மை இல்லாதது. இப்ப நிறைய கட்சியில இந்த மாதிரி இருக்கு. நிறைய கட்சியில நிறைய பிரச்சனை எல்லா கட்சியிலும் இருக்கு. சின்ன சின்ன கட்சியில எங்க கட்சியிலுமே இருக்கு. குட்டி கட்சியா நாங்க ரொம்ப சிறிய கட்சி, எங்க கட்சியிலுமே பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணணும் பண்ணிட்டு தான் இருக்கோம் நாங்க. ஆனா இவங்க என்ன ஆயிடுறாங்க, டப்புன்னு அப்படியே ஸ்பார்க் ஆகி ட்ரிகர் ஆகி வெளில வந்து சொல்லிடுறாங்க. இது வந்து அப்புறம் என்ன சொல்றாங்க அவங்க, இது வந்து நாங்க தளபதி மேல பயங்கர மரியாதை வச்சிருக்கோம், அவர்னால பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க.
ஆமா, அதான் அவரை வந்து எதுவுமே யாரும் சொல்றது இல்ல, இவரை மட்டும் தானே சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் இவர் தான். அதனால தான் இதை நான் ஓப்பன் பண்றேன். இது அண்ணா அண்ணன் எவ்வளவு என்ன திட்ட போறாரு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் நான் அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை கூட நான் சொன்னதுல தெரியுங்க அப்படின்னு இருக்கேன். அவரா சொல்லாத வரைக்கும் நம்ம சொல்லக்கூடாதுன்ட்டுன்னு அந்த ஒரு இதை. ஆனா என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியல, ரொம்ப எனக்கே வெறுப்பா இருக்குது. ஏன்டா இப்படி பேசுறீங்கன்னா, கண்ணுக்கு நேரம் ஒரு மனுஷனை பார்த்துட்டு இருக்கோம், அவர் எப்படி இருக்காரு, என்ன மாதிரியான இருக்காருன்ட்டு போட்டு அவரை போட்டு இந்த அடி அடிச்சிட்டு இருக்கிறீங்கன்ற போது இது மூலமா மக்களுக்கு உண்மை தெரியட்டும். நான் சொல்வது நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை, ஒரு பர்சன்ட் கூட பொய் கிடையாது. நான் முட்டுலாம் கொடுக்கல, உருட்டெல்லாம் செய்யல.
இப்ப நீங்க
கண்ணுக்கு நேரம் நாலு வருஷமாக நவம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக என்னைக்கு ஜெயிச்சதோ மே மாசம், அடுத்த நாலு மாசத்துல அவரை ட்ரை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி நவம்பர் இருபதாம் தேதி மா சாயங்காலம் எட்டு மணிக்கு அவரை போய் நான் பார்த்தேன். நான் அவ்வளோ ஞாபகம் இருக்கு. அதுலேருந்து இன்னி வரைக்கும் நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நேத்தி கூட அவரை போயிட்டு இரண்டாம் ஆண்டுக்கு ஆஹ் வாழ்த்து சொல்லிட்டு பேசிட்டு தான் வந்தேன், வாழ்த்து சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா, இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த ஊடகங்களும் மக்களும் கொண்டு வந்துட்டாங்க. அவர் அப்படிப்பட்ட, ஏன்னா திரும்ப திரும்ப போய் சொல்லிட்டு இருந்தா அது உண்மையான ஒரு சூழ்நிலை ஒருவேளை இருக்குமோ, இவருங்க கூட வாய் திறக்காம இருக்காங்களே, இதனால் நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு இன்னைக்கு ஒரு உலகம் அப்படி ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல மாறுது. அது கூடாதுன்றதுக்காக தான். ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவா கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு நம்ம தான் ஒரு பெரிய இன்டர்வியூ, நீங்க தான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்தீங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ நம்மளுக்கு தான் வெளில வந்துச்சு. அன்னைக்கு நான் சொன்னேன் பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் கண்டிப்பா இருக்குன்னு. எப்படி சொல்றீங்க என்ன? இன்னைக்கு நீங்க பாருங்க, நேத்தி கூட லயோலா காலேஜ்ல இருந்து ஒரு பத்தொன்பது புள்ளி சதவீதம் வாக்குகள் கணிச்சிருக்காங்க. எல்லாருமே அந்த ரேஞ்சில் தான் கணிக்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் அப்போ இது இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையாவே இருக்கு. இதை
இல்ல இதுல இன்னொன்னு இருக்கு. இப்ப நீங்க பேசும்போது கூட சொன்னீங்கல்ல, ஒரு ஆட்டோ டிரைவரை மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்காருன்னு. அதெல்லாம் வந்து உண்மையிலே எளிமையான மக்களுக்கு இப்படி ஒரு பதவி கிடைக்குதுன்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்ல
இல்ல அதுல அதுல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எந்த இடத்துல ஆக்குனாங்கன்றது நீங்க பார்க்கணும். ஒரு குட்டி மாவட்டம், தெரியாத மாவட்டம், இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், அரியலூர் இல்லைனா வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு குட்டி மாவட்டத்துல செய்யறாங்கன்னு சொல்லுங்களேன், பேச்சுக்காக சொல்ல வரேன். ஓகே, நீலகிரி எங்கேயோ ஒரு இடத்துல போட்டாங்க பார்க்க. கோவை மாவட்டம் எவ்வளோ பெரிய விஷயம், நல்ல பணக்கார மாவட்டம்.
அந்த இடத்துல யார் நின்னா ஜெயிப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், எந்த சமுதாயம் நின்னாலும். ஆனா அதெல்லாம் பார்க்காம அந்த உழைப்புக்கு தாங்க அவர் கொடுக்குற மரியாதை.
இல்ல அதான் இப்ப கோவையே எடுத்துக்கிட்டாலும் அவங்க போயிட்டு அந்த குப்பை கிடங்கெல்லாம் ஆய்வு பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு ஒரு மாற்று சிந்தனை நோக்கி போறாங்க.
ம்
இப்ப நம்ம இங்க டி நகர்ல கூட ஒரு மாவட்ட செயலாளர் அப்புன்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவரும் மாற்றுத்திறனாளி, ஆனா அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க.
அப்ப நான் ம்
இதெல்லாம் வந்து வெளியில ஒரு பாசிட்டிவா பாக்குறாங்க. அதே நேரத்துல ஒரு சிலர் அவங்களுடைய பின்னணின்னு பார்க்கும்போது அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்ற வீடியோ எல்லாம் இப்ப வெளியில வருது. அவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருக்காங்க. தேனி மாவட்டத்துல ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து கடந்த காலங்கள்ல வேற வேற தருணங்கள்ல எதுக்கோ அவர் பேசியிருக்காரு, என்ன காரணத்துக்காகவோ பேசியிருக்காரு. ஆனா அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் இப்படிப்பட்டவரையும் விஜய் கட்சியில மாவட்ட செயலாளராக இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருது.
இல்ல இப்போ அதுதான் சொல்றேன் இல்லையா, யாருமே நூறு சதவீதம் பெஸ்ட்னு யாருக்குமே சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. கடவுளே நூறு சதவீதம் இல்லைங்க அவரோட படைப்புல. பல பேர் மாற்றுத்திறனாலையும் பல பேர் பல பிரச்சனையும் கடவுள் படைக்கிறார். நூறு பேரை கரெக்டா படைச்சிட்டாரா? போற ஒவ்வொரு குழந்தையும் கரெக்டா இருக்கா? கடவுளாலேயே முடியல. நம்மளாம் சாதாரண மனுஷன் தானே. அப்படி இல்லை. ஓகே, நான் ஒத்துக்கிறேன். அவர் நீங்க சொல்றது லெப்ட் பாண்டின்னு நினைக்கிறேன், தேனி மாவட்ட செயலாளர் சொல்றீங்க. அவர் பேசி பல வருஷம் ஆயிடுச்சு. அதை வந்து நேத்திக்கு அந்த யாரோ ஒரு பொண்ணு பேசினதுக்கு கனெக்ட் பண்றீங்களா, இதுதான் பிரச்சனைன்னு சொல்றேன். இந்த நேத்திக்கு பேசின அந்த பொண்ணுக்கு இது இன்னைக்கு இந்த பேசியிருந்தார் சொல்லுங்க, ஏத்துக்கலாம். ஏன் அந்த டைம்ல இருக்கு இது அரசியலோட பக்குவத்தன்மைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்ல. இப்ப மாறுறாருன்னு சொல்றான்ல. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்கு பேசினதை இதை எடுத்து போடுறது தான் தவறான விஷயம். இதை தான் நான் சொல்றேன். உங்களுக்கு தைரியம் இருந்தா நேர கருத்தியெல்லாம் மோதுங்க, கருத்தியெல்லாம் மோதுங்க. அவங்க மோதுறதுக்கு இன்னைக்கு எல்லாம் பல பல அவங்க பேர் என்ன, கொள்கை பரப்பு செயலாளர் வந்துட்டாங்க, லைலாமணி வந்து இணை செயலாளராக வந்திருக்காரு, ராஜ்மோகன் வந்திருக்காரு, பல பேர் வந்துட்டாங்க. டிபேட் பண்ணுங்க, அவங்க ரெடியா இருக்காங்க. கொள்கையா இருக்கட்டும், கருத்தியல் ரீதியா இருக்கட்டும், கருத்து இதுவா இருக்கட்டும், எதுல வேணாலும் நீங்க உட்காந்து டிபேட் பண்ணுங்க. இது என்ன, இது வந்து ஒரு மூணாம், இது இரண்டாம் கட்ட கூட ஒரு மூணாம் நாலாம் கட்ட கீழ்த்தனமான வேலை. பின்வாசல் வழியா கூட நீங்க வரல, வேற ஏதோ வாசல் வழியா வர ட்ரை பண்றீங்க. அது என்ன உங்க நீங்க செய்ய போறீங்க? அதுதான் இதை செய்யாதீர்கள்ன்ற. ஆனா நீங்க அப்படிதான் செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை வந்து நடுநிலையானவாதிகள் நாங்க உடைச்சிட்டு தான் இருக்கோம். உண்மையா இருந்தா ஒத்துக்கிறோம். நான் சொன்னேன், அவர் பேசல நான் சொல்லவே இல்லை, ஏஐ நான் சொல்ல, எப்போ நடந்தது எல்லாருக்குமே நம்மளுமே கோவத்துல ஏதாவது திட்டிருப்போம், போயிருப்போம். அந்த ஏதோ ஒரு விஷயம், அதை நேத்தியோட விஷயத்தை நேத்திக்கு அந்த பெண்ணு செஞ்சதை வச்சு நீங்க கனெக்ட் பண்றீங்க பாரு, அதுதான் தவறு. நேத்தி ஏன் அந்த பெண்ணுக்கு கொடுக்கலன்றதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க, அதை ப்ரூவ் பண்ணல. அந்த பொண்ணு மேல ஏதோ கேஸ் இருக்குன்றாங்க, அந்த பொண்ணு இல்லாண்டது இருக்குன்றாங்க. இவ்வளவு பெரிய கட்சியில இருக்கிறவர் ஒரு வக்கீல் போய் பார்த்திருக்காரு, கேஸ் எடுத்திருக்காருன்னா இல்லாமையா இருக்கும். சார் என் பேங்க் கொடுக்கலன்னா நான் கல்லாவும் தான் சார் சொல்லிட்டே இருப்பேன். என் பக்கம் எந்த தப்பும் இல்லை, என் பக்கம் எந்த தப்பும் இல்லை தான் சொல்லுவோம். ஆனா ரெண்டு பக்கத்தையும் நம்ம விசாரிக்கணும் இல்ல, ரெண்டு பக்கம் விசாரிச்சுட்டு அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அதற்கு டைம் எடுக்கும். நீ டைமே கொடுக்காம அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, இது வரைக்கும் நான் பதினஞ்சு வாட்டிக்கு மேல போய் பார்த்துட்டேன் பொதுச் செயலாளரை, எதுவுமே நடக்கல. பதினஞ்சு வாட்டி பார்க்க முடியுதுல்ல ஒரு பொதுச் செயலாளர். அப்ப அவ்வளவு ஈஸி ஆக்சஸ்ல இருக்காருல்ல. இப்போ ஒருத்தர் சார் நான் பதினஞ்சு நாளா ட்ரை பண்றேன் சார், அவரால் போனை கூட ரீச் பண்ண முடியல, அவரை பார்க்க கூட முடியலன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நான் இப்ப அரசியல் கட்சிக்கு வந்து அவர் பண்ணல பார்க்கலன்னா எப்படி பண்ணிட்டுன்னு நான் பத்து பதினஞ்சு வாட்டிக்கு மேல அவர் போய் பீட் பண்ணிட்டேன், அவர்கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன், ஆனா அவர் இரு காத்திரு பொறுமையா இருன்றார். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. அப்ப பிரச்சனை யார்கிட்ட இருக்கு?
பிரச்சனை யார்கிட்ட இருக்கு சார்? இந்த மாதிரி பல பேர் இருப்பான். ஒரு இன்ஸ்டிடியூஷன் வரும்போது வேற வழி இல்லாம ஒருத்தர் முன்னாடி நிக்க வைக்க வேண்டியிருக்கும், ஒரு வேற வழி இல்லாம ஒருத்தர் பின்னாடி நிக்க வைக்க வேண்டியிருக்கும். அதனால அவர் விட்டு கொடுக்கலையே, கூட தானே வச்சுக்கிறாங்க. இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு வேளை நீங்க சொன்ன ஆளு தப்பா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அவர் வெளியில போயிடுவார், சிஸ்டத்தை விட்டு, கட்சியை விட்டு. அப்ப அவர் உனக்கு முன்னாடி வர டைம் இருக்கும். அந்த பொறுமை கூட உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. நான் சொல்றதுதான் கரெக்டுன்ற ஒரு ஈகோலையும் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் எனக்கு செய்ய வேண்டியது நீ ஏன் செய்யலன்ற இது ஈகோ தான், ஷியர் ஈகோ தான் தவிர ஒரு உண்மையாக இப்ப வந்து இப்ப இவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, ஒரு அஞ்சாறு பேர் பேசியிருக்காங்க இது வரைக்கும். அப்ப மத்தவங்க எல்லாருக்கும் பர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தமா? கண்டிப்பா கிடையாது. இருக்கும். குறைஞ்சபட்சம் இன்னைக்கு ஒரு அறுநூறு போஸ்டிங் போட்டிருக்காங்க, அதுல ஒரு ஐம்பது பேருக்கு மனக்கசப்பு இருக்கலாம், இருக்கும், இருக்கணும். ஆனா அவங்க பொறுமையா இருக்காங்க. ஏன்னா மாற்றம் வரும், வருது, மாறும், அது வரைக்கும் நம்ம பொறுமை. அந்த பொறுமைத்தன்மை இல்லாதவங்க இப்படிதான் உடனே ஓகே நம்ம லைம் லைட்ல வந்துருவோம், நம்ம பேசுவோம் அப்படிமா. நான் சொல்றேன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன ஆவாங்க கடைசியிலனா, ஒரு மூணு மாசம் கழிச்சு நீங்க என்கிட்ட பேசணும், நான் ஒரு ஆதாரத்தோட கொடுக்குறேன், அவங்க எந்த கட்சியில போய் சேருவாங்க, என்ன அவங்க பொறுப்பு கிடைக்குதுன்னு வரைக்கும் நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். இப்போ இவங்கெல்லாம் கட்சி விட்டு வெளில போகும்போது கண்டிப்பா இருக்கு.
அவங்கெல்லாம் பேசல, பின்னாடி வேற யாரா இருக்காங்கன்ற சொல்லு.
நீங்க சொன்னா லெப்ட் பாண்டின்ற சொல்றீங்க, கரெக்டா எடுத்து சொல்றீங்க, வைரலா போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி தப்பா பேசியிருக்காருன்னு. அது பேசி நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆகுது. நேத்திக்கு பேசின அந்த பொண்ணு ஏன் கரெக்டா இப்ப மேட்ச் பண்ணி அடிக்கிறீங்க? அப்ப ஆக்சுவலி அவர் நேத்திக்கு அந்த ஒரு பொண்ணு ஏதோ பேசி வைரல் ஆயிருக்கு, அது ஏதோ உள்கட்சி பிரச்சனை. இது வந்து ஏன்னா நான் உள்கட்சி பிரச்சனையை பேசுறது எனக்கு ரைட்ஸ் கிடையாது, நான் பேசவும் மாட்டேன். இது வந்து நான் என்ன நடந்தது சொல்றேன். அப்ப இதை எதிர்த்து நீங்க போட்டீங்கன்னா, இப்ப நேத்திக்கு அதை பார்த்துட்டு அதே மாவட்டத்தை சார்ந்த அந்த பொண்ணு இவரை தான் சொல்லியிருக்கு
இது ஆனா அரசியல் கட்சிகள் எல்லாருமே பண்றது என்ன? இப்ப திமுக அதிமுகவை கூட கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு போட்டிக்கு பண்றாங்க.
சார், அதை தான் சொல்றேன், அவ்வளவுதான். அப்ப அது பொய் செய்தி, அதை தான் நான் ப்ரூவ் பண்ண வரேன். இப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க அது பொய் செய்தி. நான் இங்க பேச வருது அவங்க உட்கட்சி பிரச்சனையும் அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த போஸ்டிங்காகவோ இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் அவங்களோட கொள்கை பரப்பு, ஐ மீன் சாரி, அவங்க பேச்சாளர்கிட்ட நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. அவங்க கிட்ட லைலாமணி ஆகட்டும் இவங்க கிட்ட கேளுங்க, அவங்க அது என்ன காரணம் எதுன்னு சொல்லுவாங்க. நான் தனிப்பட்ட முறையில் ஆனந்தனுடன் பயணிச்சதை வச்சு முதல் முறையாக அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்றது பழகும் போது எனக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அப்படின்றது. அதை வச்சுதான் நான் சொல்றேன் அப்படிப்பட்டவர் இல்லை. இதுல கொடுக்குற எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவரை தவறாக சித்தரிச்சு கொண்டே இருக்கிறார்கள். ஆனா மைபால பேசும்போது ஜேர்னலிஸ்ட் இப்படி ஒரு விஷயம் அவரை பத்தி வருது, இப்படி ஒரு விஷயம் இப்படி வருது, ஆனா விஜய் கண்டுகொள்ளாமையே இருக்கிறாரு, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன காரணம் அப்படின்றீங்க. இது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்றத யாருமே சொல்ல. ஆனா நான் முதல் தடவை ஓபன் பண்றேன், விஜய் அண்ணாக்கு இது உண்மை தெரியும் அவர் எப்படிப்பட்டவர்னு. அதனால தான் அவரை தன் கூடவே வச்சிருக்காரு. அவர் ஒரு அசட்டுங்க, அப்படி கிடைக்கவே கிடைக்காது, அப்படி ஒரு விசுவாசி கிடைக்கவே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும். அவ்வளோ ஒரு அவர் உலகமே அவர் தாங்க. மகள், மனைவி, மற்றவங்களாம் கூட செகண்டரி தான். மொத்த உலகம் விஜயனா தான் அவருக்கு. கடவுள், சாமி, சாமி, விஜயனா, விஜயனா சாமி, இதை தவிர்த்து அவர் வேற உலகத்திலே இல்லை. அவர் எதுவா இருந்தாலும் அவருக்காக தான் பண்ணிட்டே இருப்பார். இரு அவர் மூச்சு விடுறதே அதான், விஜயனா விஜயனா விஜயனா, அவர் தளபதி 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 நினைச்சுன்னா மூச்சே விடுவார் போல இருக்கு. அப்படி ஒரு மனிதர் அவர். அதனால அதான் சொல்றேன்ல, அவர் கிடைச்சது வந்து விஜயனாக்கு ஒரு வரப்பிரசாதம், இவர் விஜயனா கிடைச்சதுக்கு இவருக்கு ஒரு. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போதும் அந்த ஆடியோ லீக் ஆச்சு இதெல்லாம் வரும்போது கூட ஒரு வார்த்தை கூட விஜய் நான் கேட்கல.
தளபதி இவரை பார்த்து, ஆனந்தனை பார்த்து. அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கு. இதை நான் எப்படி பாக்குறேன், ஒரு அரசியல் ரீதியா பாக்குறேன் அப்படின்னா, காந்திக்கு நேரு, காமராஜருக்கு ஒரு கக்கன், ஆஹ் மோடிக்கு ஒரு அமித்ஷா, அந்த மாதிரி விஜயனாக்கு ஒரு புசி அண்ணான்னு நான் பாக்குறேன்.
இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி தான் அடுத்த இலக்கு நிர்ணயிச்சிட்டாரு. செவன்டி செவன் எலெக்ஷனை சொல்றாரு, சிக்ஸ்டி செவனை சொல்றாரு. இதுல தேர்தல் பாதை எப்படி இருக்க போகுது? ஒவ்வொருத்தரும் இன்னைக்கே வந்து அதிமுகவோட கூட்டணி போயிருவாங்க அப்படின்னு பேசுறாங்க, தனித்துதானும் பேசுறாங்க, இவங்க தலைமையில கூட்டணின்னு பேசுறாங்க. இப்போ நீங்க கவனிச்ச வரைக்கும், நீங்க இவ்வளவு தூரம் புசி ஆனந்தோட பழகுறேன்னு சொல்றீங்க, தவெக நிர்வாகிகளோட உங்களுக்கு தொடர்புகள் இருக்கு, எப்படி பயணிக்க போறாங்க அடுத்த ஒரு வருடம்?
இது இல்லை, அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலாலாம் நமக்கு ரொம்ப பெருசா தெரியாது. நான் பழகுனது ஒரு நட்பு ரீதியாக போகிறதுல தான் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஆஹ் இது எந்த அளவுக்கு ஓப்பன் ஆகும்னு தெரியல, அதான் சொல்ல வரல. ஆக்சுவலி நம்ம எல்லாருமே அறுபத்தி நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், விஜய் நான் வந்து ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுவார், ஒரு ஸ்டடி பண்ணுவார்னு. அதுக்கு இதுவும் ஒரு ஒரு எக்ஸாம்பிளா நிற்கிது. எல்லாருமே அறுபத்தேழு ஜெயிச்சதை மட்டும் பாக்குறீங்க, திமுக ஜெயிச்சது திமுக ஜெயிச்சது, எழுபத்தேழு எம்ஜிஆர் ஜெயிச்சது ஜெயிச்சது மட்டும் பாக்குறீங்க. அந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்ல, அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கணும். அதை நம்ம யாருமே ரொம்ப டக்குன்னு பார்க்க மாட்டேங்கிறோம், ஒரு சிலர் மட்டும்தான் பார்ப்பாங்க. அறுபத்தி ரெண்டுல இவர் ஜெயிக்கிறார், காங்கிரஸ் ஜெயிக்குது, காமராஜர் முதலமைச்சர். ஆனால் காமராஜர் என்ன நினைக்கிறாரு, அப்போ ஐம்பத்தி மூணு சீட்டு நினைக்கிறேன், இவங்க நூற்றி முப்பத்தொம்போது, அவங்க ஐம்பத்தி மூணு என்னமோ வாங்குறாங்க. காமராஜர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார், என்னடா ஐம்பத்தி மூணு சீட்டு இப்படியே போச்சுன்னா அடுத்த வாட்டி அவங்க வந்து ஆட்சியே பிடிச்சிருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கட்டமைக்கணும் அப்படின்ட்டுன்னு கட்சியை கட்டமைச்சாகணும்னு சொல்லிட்டு கட்டமைக்கணும்னு சொல்லிட்டு கே பிளான் ஒன்று ஆரம்பிக்கிறார் காமராஜர். போய் கிளீன் பண்ணி இது நேருகிட்டையும் சொல்லிட்டு, இது யார் பண்ணணும்னா தலைவர்கள் பண்ணணும், காங்கிரஸ் தலைவர்கள் பண்ணணும்னு இந்தியா ஃபுல்லா அவர் கொண்டு வர்றாரு. அதுக்கான பிளான் போகுது. அது பெரிய சக்சஸ் ஆகல, பட் அதுக்குள்ள போன நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வருவோம். இப்ப என்ன பண்றாரு, பக்தவத்சலத்துக்கு முதலமைச்சர் ஆகிட்டு தன் கட்டமைப்பு பணியில இறங்குறாரு. இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் டவுன் ஃபால்க்கான ஃபர்ஸ்ட் பாயிண்டா பாக்குது. ஏன் அப்படின்னா மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டான், காமராஜருக்கு ஓட்டு போட்டிருக்கான். அவர் என்ன பண்றாரு, தூக்கி பக்தவத்சலத்துக்கு கூட. அப்ப மக்கள் எப்படி பாக்குறான், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி, நான் உனக்கு ஓட்டு போடுறேன் மதிச்சு, நீ தான் என்கிட்ட வந்து பிரச்சாரத்துக்கு வந்து, அப்ப அவங்ககிட்ட கொடுத்தா ஏமாத்துற வேலை மாதிரி தானே ஆகுது. அவர் அந்த அர்த்தத்துல இல்லைனாலும் மக்கள் அப்ப என்ன வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற, என்ன மதிக்காம ஏதோ உன் இஷ்டத்துக்கு செய்யற அப்படின்ற போது அது ஒரு பாயிண்ட், அதுவும் ஒரு காரணம், அதுதான் காரணம், அதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் ஆஹ் இந்திய எதிர்ப்பு போராட்டம் உச்சத்தை தொடுது, ஆட்சி மொழியா மாத்தணும்னு சொல்றாங்க இந்திய மொழியா, அப்ப உச்சத்தை தொடுது, அது ஒண்ணு. கண்டிப்பா பஞ்சம் உங்களுக்கே தெரியும், உணவு பஞ்சம் பெருசா தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த மாதிரியான பல போராட்டங்கள் அந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழுல மக்கள் சந்திக்காத போராட்டங்களே கிடையாது. தொடர்ந்து போராட்டம் போராட்டம் போராட்டம், அவ்வளோ போராட்டங்கள் சந்திச்ச மக்கள். நான் ஏன் அந்த போராட்டம்னு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா பின்னாடி சொல்றேன். அதுக்கு போராட்டங்களை சந்திக்கிற இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி கரெக்டாக எம்ஜிஆர் குண்டடிப்படுறாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த போட்டோ எல்லா இடத்துலையும் ஒட்டப்பட்டது தமிழகம் ஃபுல்லா. இதெல்லாம் தான் அறுபத்தேழுல ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணம். இப்போ எழுபத்தி ஏழு வரும்போது எம்ஜிஆர் இதே பிரச்சனை அவங்களுக்குள்ள வெளில வர்றாரு. என்னடா ஜெயிச்சு வச்ச எம்ஜிஆரே இவங்க வந்து துரத்தி விட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்கன்ற போது தனிச்சா வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிக்கிறார். எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிக்கிறாரு. அப்போ கருணாநிதி சொன்னது, கொள்கை எவ்வளோ பெரிய கொள்கை வச்சிருக்கோம், எவ்வளோ பெரிய தத்துவம் வச்சிருக்கோம், ஒரு மலையாளி ஒரு நடிகன் அவனாலதான் நம்மளை வந்து தோக்கடிக்க முடியுமா அப்படின்னு சாதாரணமா இலக்காரமா கூட வச்சுக்கலாமே, அப்படிதான் எம்ஜிஆர். ஆனா அந்த எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் மாபெரும் வெற்றி பெற்றதுக்கு இப்போ அதே மாதிரி இருபத்தாறு இருபத்தாறும் இருக்கு. ஸோ இந்த இருபத்தாறுல என்ன நடக்குது அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள். போராட்டங்கள் நான் சொல்ல, நம்ம முதலமைச்சரே சட்டசபையில சொல்லியிருக்காரு, கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டத்துக்கு மேல் நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கோம். ஏன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு இல்லையா, போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா அவரே சட்டசபையில சொல்லிருக்காரு. இது வந்து அவை குறிப்பிலே இருக்கு. அப்போ ஒரு ஆட்சி ஒரு லட்சம் போராட்டம் பண்ணுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் போராட்டம், மாசம் ரெண்டாயிரம் வச்சுக்கலாம், அந்த ரேஞ்சில் போகுது. அது நல்ல ஆட்சியா? இப்போ நீங்க இருக்கீங்க சார், உங்க வாழ்க்கை வந்து பீஸ்ஃபுல்லா சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பீங்களா, போராட்டமா இருக்கணும்னு நினைப்பீங்களா? நிம்மதியான ஒரு வாழ்க்கை தானே எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அப்போ போராட்டம் அந்த ஆட்சியோட அவல நிலை இப்படி இருக்கு. அப்ப மக்கள் எதை எடுத்தாலும் போராடிதான் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அறுபத்தேழுல நடந்த அத்தனை போராட்டங்கள், இப்ப நடக்கிற இத்தனை போராட்டங்கள், இது ரெண்டுத்தையும் அப்படியே வச்சிங்க. ஆனா இந்த மூணுத்தையும் ஏன் விஜய் நான் வந்து அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இருபத்தாறு வர அந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு வைட்டல் பாயிண்ட் என்ன தெரியுமா? இளைஞர்கள், யூத். அந்த அறுபத்தேழுல இன்னைக்கு இருந்த துரைமுருகனா இருக்கட்டும், நேருவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே யூத்து தானே. அந்த காலத்துல ஒரு ஃபோர்ஸபிள் யூத்தா இருந்தாங்கல்ல, ஒரு வெறித்தனமான யூத்தா இருந்தாங்க நிறைய பேர். ஏன் கலைஞரே யூத்து தானே இன்னைக்கு அப்படி நீங்க பாத்தீங்கன்னா இளைஞர் தானே. அப்ப ஜெயிக்க வந்து வரும்போது அதுதான். அது எழுபத்தி ஏழுல வரும்போது அந்த யூத்து பாதி பேர் பாதி பேர் கூட வச்சுக்கோங்களேன், அவங்க இவர் பின்னாடி வர்றாரு, எம்ஜிஆர் பின்னாடி வர்றாரு. அண்ணாவே சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் முகத்தை மட்டும் காமிச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஜெயிச்சிருவோம், மக்கள் வாக்களிச்சிருவான், அவ்வளவு வசீகரமான ஒரு சரிஸ்மேட்டிக் புல்லிங் லீடர்ஷிப் இருக்கு, புல்லிங் லீடர் அவரு, வசீகர முகம் கொண்ட மனிதர் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்லி சொல்லியிருக்காரு. இது கூட பெண்களும் சேர்ந்துட்டாங்க. பதிமூணு வருஷம் ஆட்சி, அசைக்க முடியாத ஒரு மாபெரும் தலைவனாக உட்கார்ந்திருந்தார். அப்ப அந்த கனெக்டிங் பாயிண்டான யூத்து, பெண்கள், இது ரெண்டும் ஆட் ஆகுது. இப்ப இருபத்தாறுல விஜயநாக்கு அது இருக்கு, புரியுதுங்களா? அந்த யூத்தும் இருக்கு, பெண்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு ஓட்டு அவர் கன்ஃபார்ம். அது பெண்ணோ ஆணோ யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க, ஒரு ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டு இன்னைக்கு இன்னி ஸ்டேஜுக்கு அவர் இருக்கு. அந்த அறுபத்தி ஏழு ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல போராட்டம், அந்த போராட்டம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த போராட்டத்தினாலையும் மக்களோட அதிருப்தினாலையும் இந்த இஷ்யூஸ்னாலையும் பிளஸ் பெண்கள் ஓட்டு, யூத் ஓட்டு, இதெல்லாம் சேரும்போது இந்த இருபத்தாறு அவருக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. அதெல்லாம் அதை பார்த்துட்டு ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணிட்டு தான், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு கேஸ் ஸ்டடி பண்ணிட்டு தான் இருபத்தாறும் எழு அறுபத்தி ஏழும் எழுபத்தி ஏழும் மீண்டும் நடக்கும் சொல்லிட்டு இருபத்தாறுக்கு காட்டுறாரு. ஹிஸ்டரி will repeat தான் அர்த்தம் இதுல.